எப்படி இருக்கு சார்? சார் பேசுங்க சார். ஸ்டூடெண்ட்ஸ் சிடன்பா சிடன் சிடன் பெண் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது கல்லூரிக்கு மாற்றுத்திறனாளி சேகர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரிடம் ஒரு நேர நேரலை காட்சியை காண்போம். ஐயா, உங்க பேர் என்ன ஐயா?
என் பேர் சேகர்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் திண்டிவனத்துல இருந்து.
நீங்க வந்து உங்களை நான் முன்னாடியே பார்த்துருக்கோம், எங்க ஸ்கூல்லலாம் உங்களை பார்த்துருக்கோம், நீங்க அடிக்கடி வருவீங்க.
ஆமா ஆமா.
இப்போ நீங்க இந்த அதான் இந்த பெண்ணு வித்து பசங்களுக்கு இழந்த ஒரு உதவி பண்றீங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதை பத்தி நான் நினைக்கிறேன்னா, என்னை பார்த்து வந்து நம்பிக்கையோடு அவங்க படிக்கணும். ஏன்னா இவரு இந்த நண்பர் வந்து ஒரு இந்த வேலையை செய்யறாரு, அந்த தொழில் செய்யறாரு. நம்மளாம் அவரை விட நம்ம நம்ம நண்பர் நல்லா பார்வையோடு இருக்கிறோம். நம்ம எப்படி இருக்கணும், அவரு அவரை பார்த்து நம்ம இன்னும் நம்ம அதிகமாக படிக்கணும், நம்ம ஒரு உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்ன்றத சொல்லி தான் இது செஞ்சுட்டு இருக்கேன்.
சரிங்க, நன்றி. நீங்க இப்ப இந்த பெண்ணெல்லாம் வித்து கொஞ்சம் சம்பாதிக்கிறீங்களா, அது வந்து உங்க ஃபேமிலிக்காகவா இல்ல எதுக்காக பண்றீங்க?
ஆமாங்க, ஃபேமிலி ஃபேமிலிக்கு ஃபேமிலிக்காக ரெண்டு பேரும் என் மகள் ஒருத்தர் பிளைண்டா இருக்காங்க. அவங்க அவங்க மூணு டிகிரி படிச்சிட்டாங்க. மூணு டிகிரி டிகிரி வாங்கிட்டாங்க. பிஏ, பிஎட், எம்ஏ மூணு டிகிரி வாங்கிட்டாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஐயா. நீங்க ஒரு பிளைண்டா இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உங்க மகளை படிக்க வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, வாழ்த்துக்கள். நீங்க எந்த வயசுல இருந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க? எந்தெந்த ஸ்கூலு காலேஜஸ் எல்லாம் போயிருக்கீங்க?
மாவட்டம் மாவட்டமும் டியூஷன், காலேஜ், தனியார், கவர்மெண்ட் எல்லாமே போறேன்.
எல்லா இடத்துக்குமே போயிருக்கீங்க.
எல்லா இடத்துக்கும் போறேன்.
அங்க போகும்போது மாணவர்களோட வருகை, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களா?
ஆ, ஹெல்ப் பண்ணுவோம், எல்லாமே ஹெல்ப் பண்ணுவோம். சரி, எல்லாமே ஹெல்ப் பண்ணுவோம்.
சரிங்க, நன்றிங்க. உங்க ஃபேமிலியில் மொத்தம் எத்தனை மெம்பர்ஸ்?
நான் என் ஃபேமிலி வந்து நாலு பேருங்க.
யார் யார் என்னென்ன பண்றாங்க?
ரெண்டு பேருமா படிக்கிறாங்க. பிஏ பிஏ ஒருத்தர் படிக்கிறாரு. இவங்க மூணு டிகிரி வாங்கிட்டாங்க. மகள் வந்து மனைவி வந்து அவங்க வந்து ஒரு கார் ஸ்டோர் ரூமில் ஒர்க் பண்ணுறாங்க.
சரிங்க. இப்போ வந்து இப்போ நீங்க உங்க சம்பாதிக்கிறது உங்க குடும்பத்துக்கு பத்துதா, இல்லை எக்ஸ்ட்ரா எதனா தேவைப்படுதா?
ம் இல்லை இல்லை, இதோ போதுமான இதுல தான் நம்ம இருக்கிறோம்.
சப்போஸ் நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கிற டைம்ல உங்களுக்கு எதனா ட்ரஸ்ட்ல இருந்தோ வெளியில இருந்தோ யாராவது ஹெல்ப் பண்றாங்களா, இல்லை நீங்க உழைச்சி சம்பாதிக்கிறீங்களா?
உழைச்சி சம்பாதிச்சு சம்பாதிச்சு ஆ இல்லை இல்லை.
யாரும் வெளியில யாரும் ஹெல்ப் பண்ணல. சரிங்க. அடுத்தது நீங்க இப்போ நீங்க இங்க வந்திருக்கீங்க, நம்ம எங்க காலேஜுக்காக நீங்க எல்லாருக்கும் பெண்ணு கொண்டு வந்து ஒரு ஹெல்ப் நீங்க அடுத்து எந்த கல்லூரிக்கு போகலாம் இருக்கீங்க?
ம். அடுத்து வந்து சொல்ல முடியாது. நான் மாவட்டம் மாவட்டமாக போகும்போது எனக்கு வந்து பஸ் எந்த இடத்துல அஹ், சீக்கிரம் எனக்கு கிடைக்குதோ அதை பொறுத்து. அது சொல்ல முடியாது. அந்த அந்த மாவட்டம்னு சொல்ல முடியாது.
சரிங்க சரிங்க ஐயா, உங்களை பார்த்தோன்னே எங்களுக்கு நல்ல இன்ஸ்பிரேஷனாக ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கு.
ம். நன்றி.
உங்களுக்காக நாங்கள் போகிற இடம்லாம் உங்களுக்கு பசங்க மூலியமா ஹெல்ப்பாக நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம் கடவுள்கிட்ட.
Okay okay.
உங்களுக்கு இந்த கல்லூரி மூலியமா, சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மூலியமா, எங்கள் காட்சி ஊடகவியல் துறை மூலியமா உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
ம். நன்றி.